இதுதான் லேண்ட்ஸ் எண்ட், இந்தியாவின் இதய துடிப்பு, கன்னியாகுமரி. பேருக்கு சூடு எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? இதுதான் இந்தியாவின் தென்கோடி முனை. யோசிச்சு பாருங்க, மூணு கடல்கள் சேற்ற இடம். வங்காள் விரிகுடா, அரபிக்கடல், இன்னும் இந்திய பெருங்கடல். இங்கதான் இந்தியா முடியுது. தண்ணிலே நின்னு காற்று ஒருத்தர் மாதிரி. பெரிய கடலுக்கு முன்னாடி இருக்கிற கடைசி பூமி துண்டு மாதிரி. மக்கள் இங்கே பல காரணங்களுக்காக வர்றாங்க. சில பேர் வழிபாடு, சில பேர் சாகசத்துக்காக, இன்னும் சில பேர் ஏதோ ஒரு விசேஷத்தை தேடி வர்றாங்க. இங்க காத்து சூடு வித்தியாசமா இருக்கும். உப்பு காத்தும் வரலாறும் கலந்த மாதிரி. நீங்க இங்க வந்த உடனே உணர முடியும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தோட ஓரமா நின்ன மாதிரி இருக்கும். வெறும் மேப்ல மட்டும் இல்ல, ஆன்மீக ரீதியாகவும் சூடு. கன்னியாகுமரி அப்படி ஒரு இடம். அங்கே இந்தியாவோட இதய துடிப்பை நம்மால உணர முடியும். வலிமையான, பழமையான, உயிர்ப்பு நிறைந்த. பாருங்க, கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி ரெண்டு தீவுகள் இருக்கு. ஒவ்வொரு தீவுலையும் ஒரு பெரிய சிலை இருக்கு. முதல்ல இருக்கிறது விவேகானந்தர் பாறை நினைவு சின்னம். இது சுவாமி விவேகானந்தருக்காக கட்டப்பட்டது. அவர் ஒரு முக்கியமான ஆன்மீக குரு. உலகம் முழுவதும் இந்தியாவோட கருத்துக்களை பரப்பினார். இந்த நினைவு சின்னம் அருமையானது. வித்தியாசமான கட்டிட கலைகளோட கலவை. விவேகானந்தர் பல கலாச்சாரங்களை ஒன்றிணைச்சது போல. அதுக்கு பக்கத்துல தான் திருவள்ளுவர் சிலை. இது தமிழ் புலவர் திருவள்ளுவரோட ஒரு பிரம்மாண்டமான சிலை. அவர் எழுதின திருக்குறள் ஞானமான சொற்களோட ஒரு முக்கியமான புத்தகம். சிலை ரொம்ப பெருசா இருந்தாலும் அழகாவும் இருக்கு. அது வலிமைக்கும் அமைதிக்கும் ஒரு அடையாளம் மாதிரி. அங்கே நின்று முடிவில்லா கடலை பார்க்கும்போது நம்ம ஆச்சரியப்படாம இருக்க முடியாது. கன்னியாகுமரினா வெறும் சிலைகளும் நினைவு சின்னங்களும் மட்டும் இல்ல. இங்கே நமக்கு கிடைக்கிற ஒரு விதமான உணர்வு. இந்த உணர்வை நல்ல முடியிற இடம் திரிவேணி சங்கமம். அங்கதான் மூணு கடல்களும் சேர்ந்து ஒன்னா கலக்குது. இந்துக்கள் இதை ஒரு புனித ஸ்தலமா நினைக்கிறாங்க. நம்ம செய்த பாவங்களை துடைச்சிக்க ஒரு இடம். இங்க தண்ணி எல்லாம் வித்தியாசமான நிறங்கள்லையும் சூழல்கள்லையும் இருக்கும். இயற்கையோட பலமான சக்திகள் எல்லாம் வேலை செய்யற மாதிரி இருக்கும். நீங்க ஆன்மீக விஷயங்களை நம்பாவிட்டாலும் இங்க இயற்கையோட அழக பார்த்து வியக்காம இருக்க முடியாது. ஒவ்வொரு காலையும் மாலையும் சூரியன் உதயமாறதையும் மறையுறதையும் பார்க்க கடற்கரையில மக்கள் கூடுவாங்க. சூரிய உதயம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறங்கள ஒரு போ எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி இருக்கும். சூரியன் கடலில் இருந்து நேரா எழுந்து வர்ற மாதிரி இருக்கும். சூரிய அஸ்தமனம் அமைதியா இருக்கும். வானம் இளஞ்சிவப்பு மற்றும் ஊதா நிறமாயி பிறகு மெதுவா கருப்பா மாறும்.
ஆனா இது வெறும் அழகான நிறங்கள் மட்டும் இல்ல. இந்த சூரிய உதயமும் அஸ்தமனம் கன்னியாகுமரியோட ஆன்மீக சக்தியை இன்னும் அதிகமாக்குது மாதிரி ஒரு உணர்வு. கடல் எவ்வளவு பெருசா இருந்தாலும் வாழ்க்கைக்கு ஒரு லயம் இருக்குன்னு நினைவுபடுத்துது. விஷயங்கள் ஆரம்பிக்குது மற்றும் முடிவுக்கு வருது. சில சமயங்கள்ல எளிமையான அனுபவங்கள் தான் ரொம்ப அற்புதமானவை. உலகத்தோட ஓரத்துல சூரியன் உதயமாகிறதையும் மறையுறதையும் பார்க்கிறது மாதிரி நீங்க கண்டிப்பா கன்னியாகுமரிக்கு போகணும். அந்த அனுபவத்தை நேரடியா உணரணும். அதை நீங்க எப்ப போக மாட்டீங்க.